எந்த சூழ்நிலையில் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை அவசியப்படுகிறது?
இப்போ வந்து காச நோய் சொல்கிறோம், அதில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மருந்துகள்லேயே வைத்தியம் பண்ணுறோம். காம்ப்ளிகேட்டட் டிபியில் வந்து சில பேருக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படுது. புகைப்பிடிக்கிறதுனால புற்றுநோய் வந்தாலும் அதுக்கும் அறுவை சிகிச்சை செய்கிறோம். ஸோ நுரையீரலில் அறுவை சிகிச்சை செய்வது என்பதே ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி. இதையும் தவிர்த்து நுரையீரல் முழுசாக பழுதுபட்டு மாற்ற வேண்டுமென்றால் இதில் முக்கியமான ஒன்று என்ன சொல்லணுன்னாக்கா, ஒரு காமன் ஆப்ரேஷன் நுரையீரலில் வந்து கேன்சர் சர்ஜரி. பட் கேன்சர் இருந்தால் மாற்று அறுவை சிகிச்சை செய்ய முடியாது. முக்கியமாக நாங்கள் வந்து இங்கே அசஸ்மெண்ட்டில் யார் தான் இந்த டிரான்ஸ்பிளான்ட் செய்யலாம்னு பார்க்குறப்போ கான்ட்ரா இண்டிகேஷன் மருத்துவத்தை சொல்லுவோம். அந்த நிலை இருந்தால் அந்த சிகிச்சை செய்யக்கூடாது. அது வந்து உடம்புல அசஸ்மெண்ட் செய்கிறப்போ கரண்ட் கேன்சர் இருந்தால் செய்யக்கூடாது. இல்லை என்றால் சமீப காலத்தில் கேன்சர் இருக்கக்கூடாது. அப்படி கேன்சர் இருந்தால் நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த கேன்சர் திரும்பி வரவில்லைன்னு உறுதி செய்த பிறகே மாற்று சிகிச்சை செய்வோம். விதிவிலக்கு என்னன்னாக்கா லிவர், கல்லீரல். கல்லீரலில் வந்து கேன்சர் இருந்து அந்த கல்லீரல் கேன்சர் அந்த லிவரில் மட்டுமே இருந்து பரவலைன்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட் நிச்சயம் செய்யலாம்.